Swamy Ramana Giri ஆசிரமம், சுவாமி ரமணகிரி ஆசிரமத்திலிருந்து சுவாமி ரமண பிரசாத் ஆனந்தகிரி உங்களிடம் பேசுகின்றேன். இங்கே சென்னையிலேருந்து சாமிஜியினுடைய சிஷ்யர் வந்திருக்கின்றார்கள். அவர்களிடையே சிறிது நேரம் உரையாடுவோம். சாமி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் கருப்பையா சாமி.
என்ன படிச்சிருக்கீங்க?
BSc computer science.
உங்கள் சொந்த ஊர்?
எனக்கு சிவகங்கை.
சிவகங்கை.
சிவகங்கை மாவட்டம் அதப்படை கிராமம்.
கொஞ்சம் சத்தமாக பேசலாம்.
சிவகங்கை மாவட்டம் அதப்படை கிராமம்.
என்ன இதுவரை எத்தனை முறை ஆசிரமத்துக்கு வந்திருக்கீங்க?
இதோட ஐயா பார்க்குறது மூணாவது முறை. எனக்கு முதல் முறையே 10 நிமிஷத்துலேயே கொஞ்சம் அறிகுறி காமிச்சிட்டாரு. அது வந்து திரும்பவும் நம்பிக்கையோடு வந்துக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனை எந்த விதமாக நிறைவேறுச்சு நீங்கள் வேணுனது?
நம்முடைய ஐயா வந்து பார்த்தா நம்மளை சுற்றி நெகட்டிவ் தாட்ஸ்லாம் முதல்ல வெளியேறிடும். அதுக்கப்புறம் வைக்கிற கோரிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நிறைவேற்றுவார் ஐயா. எனக்கு தெரிஞ்சாதான்.
உங்களுடைய எதிர்காலத்துக்காக என்ன பிரார்த்தனை பண்ணீங்க?
எதிர்காலத்தில் வந்து வேலை கிடைக்கணும்னு இருக்கேன், பிரார்த்தனை வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது.
டெம்ப்ரவரியாக உங்களுக்கு வேலை கிடைச்சது இங்கே வந்ததுக்கப்புறமா?
டெம்பரரியாக வேலை கிடச்சி இங்கே வந்ததுக்கப்புறம் ஐயா பார்த்ததுக்கப்புறம்.
ஐயாட்ட வேணுனதுக்கப்புறம். உங்களுடைய முன்னால் உங்களுடைய குணங்கள்லாம் எப்படி இங்கே வந்து மாறுச்சு? நீங்கள் எப்படி இருந்தீங்க முன்னால்?
முன்னாடி இருந்த குணத்துக்கு இப்போ காட்டிலும் மாறிடுச்சுங்க ஐயா. அது வந்து எனக்கு 100% நம்பிக்கையாக இருக்குது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் முழுசையாக மனிதனாக உணர்றேன். நான் சமுதாயத்தை மதிக்கப்பட்டவனாக இருக்கிறேன்.
இன்றைக்கி நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு வந்திருக்கீங்க. எதற்காக வந்திருக்கீங்க? என்ன நீங்கள் அவர்களுக்கு?
என்னுடைய வாழ்க்கையை ஐயாவுக்கு சேவை செய்கிறது என்னோடய நோக்கம். அதுதான் முதல் பண்ணி அவர் பண்ணவே என் வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். ஐயாட்ட குறை எதுவும் வைக்க தேவையில்லை, அவரே பண்ணிடுவார்.
என்ன கோரிக்கையை சமர்ப்பணம் பண்ணுறதுக்காக வந்திருக்கீங்க?
என்ன கோரிக்கைன்னா, அதுதான் நிரந்தர டெம்பரரியாக வேலை செய்கிறது நிரந்தரமாக பண்ண நினைக்கணும். அந்த கோரிக்கை தான். கல்யாணம் ஆகணும், அதுன்னு அந்த கோரிக்கை.
தர்ம பணியில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறீங்க?
நான் தர்ம பணியில் வந்து போன மாதம் முதல் சம்பளம் அப்படி ஐயாவுக்கு வந்து சமர்ப்பிக்க வைப்பேன்.
உங்களுடைய தகப்பனார் முத முதல்ல இங்கே வராங்களா?
நான் முத முதல்ல வராரு. நான் மூணாவது தடவை வரேன். என் அனுபவத்தின் மூலம் என்னோடய தங்கையும் என் தகப்பனாரும் வர்றாங்க.
அவங்க வருகையை நோக்கி நம்ம எதிர்பார்த்துட்டு
எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சந்தோஷம், சந்தோஷம். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறதுக்கு சுவாமியோட அருள் எப்பவும் இருக்கும். தொடர்ந்து அவருடைய நீங்கள் பிரார்த்தனை வைக்கணும். உங்களுடைய கர்மாக்கள்லாம் விலகிறதுக்கு தர்மம் அதிகமாக செய்யணும். எல்லாமே நல்ல விதமாக முடியும். ஹரி ஓம்.